பொன்முடி வழக்கில் ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்துள்ள உச்சநீதிமன்றம் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது குறித்து ஒரு நாளுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை வரவேற்றுள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்துவிட்டு ஆளுநர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
இது சட்டத்தை மதிக்காதது மட்டுமல்ல, சட்டத்தின் கீழே இயங்கக்கூடிய ஒரு உச்சநீதிமன்றத்தையும் மதிக்கவில்லை. அதற்கு முன்னாலே மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசையும் அவர் மதிக்க தயாராக இல்லை. அந்த அரசு, அந்த வாய்ப்பு, அந்த பதவியை தான் வகித்த இடத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை சொல்லி அவர் அதை துஷ்பிரயோகம் செய்கிறார், தவறாக பயன்படுத்துகிறார் என்பதுதான் இதனுடைய நிலை. ஆகவே தான் ஒன்று, அவராக பதவி விட்டு வெளியேற வேண்டும், இல்லையானால் அவர் பதவியை விட்டு மேல பொறுப்பான அரசாங்கத்தால், பொறுப்பானவர்களால் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், வெளியேற்றப்பட வேண்டும்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஆளுநர் அவர் என்ன சொல்லி பதவி பிரமாணம் எடுத்தார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பினர். அவர் எங்கே பாதுகாக்கிறாரு? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? எல்லாத்தையும் பட்டியலிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, பல மாநிலங்களுக்கு சொல்லியிருக்கு. அதே பதில தான் இங்கேயும் சொல்லியிருக்கு. இந்த ரம்மி ஆகட்டும், எல்லா வழக்குகளையும் நீட் ஆகட்டும், எல்லாத்தையும் வச்சுருந்தார் கேபினெட் போட்டு அமைச்சு தீர்மானங்களை. அதற்கெல்லாம் உச்சநீதிமன்றம் தெளிவாக பதில் சொல்லியிருக்கு. நான் இன்னும் திருந்த மாட்டேன், எல்லாரையும் எதிர்ப்பேன் அப்படின்னா இதற்கு மக்கள் தேர்தலில் எப்படியாப்பட்ட ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சியாளருக்கு எப்படியாப்பட்ட ஆளுநரை தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று பதில் சொல்வார்.
நோக்கபூர்வமாக என்னென்னா, திமுக அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, மோடி அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை வந்து நிறைவேற்றணும், அவ்வளவுதான். அது சட்டத்தை சட்டப்படி இருக்கா இல்லையா, அது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, எதை பற்றியுமே அவர் கவலை கிடையாது. இதோட ரெண்டாவது முறை மூ ரெண்டாவது முறையாக உச்சநீதிமன்றம் இவர் மேலே ஒரு பகிரங்கமான கண்டனத்தை தெரிவிச்சு, உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆகவே ஆளுநர் என்னை கேட்டால் வந்து அவர் ஆளுநராக உடனடியாக வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அமைச்சர் பொன்முடிக்கு வந்து அமைச்சர் பதவியை பதவி பிரமாணம் உடனடியாக செஞ்சு வைக்கணும், தாமதிக்கவே கூடாது. ரெண்டாவது, எப்போ பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரோ உடனடியாக அவர் மரியாதையாக வந்து ஆளுநர் பதவியில் ராஜினாமா பண்ணுறதுங்கிறது தான் உண்மையான மரியாதை.
எந்த வகையிலேயும் அவர் தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர் தயாராக இல்லை. சட்டத்திற்கு புறம்பான முறையில் ஒரு சாதாரண மனிதன் கூட நடக்கக்கூடாது. எல்லோருமே சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான். ஆனால் ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாறாக, புறம்பாக, எதிராக செயல்படுகிற நிலையில் அவர் தொடரக்கூடாது, ராஜினாமா செய்ய வேண்டும். என்றால் குடியரசுத் தலைவர் உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.